திருவாசகத்தில் வந்துள்ள தலங்கள்: 1. அண்ணாமலை, 2. ஆரூர், 3. இடைமருதூர், 4. ஈங்கோய்மலை, 5. உத்தரகோசமங்கை, 6. ஐயாறு, 7. ஓரியூர், 8. கச்சியேகம்பம், 9. கடம்பூர், 10. கைலை, 11. கல்லாடம், 12. கழுமலம், 13. கழுக்குன்றம், 14. குற்றாலம், 15. கோகழி, 16. சந்திர தீபம், 17. சாந்தம்புத்தூர், 18. சிராப்பள்ளி, 19. சிவபுரம், 20. திருப்பெருந்துறை, 21. தில்லை, 22. துருத்தி, 23. தேவூர், 24. நந்தம்பாடி, 25. பட்டமங்கை, 26. பராய்த்துறை, 27. பஞ்சப்பள்ளி, 28. பழனம், 29. பனையூர், 30. பாண்டூர், 31. புறம்பயம், 32. பூவணம், 33. மகேந்திரமலை, 34. மதுரை, 35. வாஞ்சியம், 36. வாதவூர், 37. வெண்காடு, 38. வேலம்புத்தூர்.